அனைவருக்கும் வணக்கம். 2024 குரு பயிற்சி பலன். முதல் ராசியான மேசம் ராசிக்கு இந்த 2024 மே மாதம் முதல் 2025 ஏப்ரல் வரை என்ன பலனை எல்லாம் குரு பகவான் தருகிறார் என்பதை பற்றிய பதிவுதான் இது. 2024 வருகிற மே மாதம் 1ஆம் தேதி 1:50 மதிய நேரத்தில் குரு பகவான் மேசம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இது உங்களுடைய இரண்டாவது ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் குரு பகவான் அமரும்போது உங்களுடைய வாக்கு வலிமை பெறும், பண வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், திருமணம் கைகூடி வரும், வேலைகள் கிடைக்கும், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் நல்ல அனுகூலம் உண்டு, உயிருக்கும் உடைமைக்கும் எவ்வித ஆபத்தும் இல்லை, கோர்ட் வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள், திடீர் அதிர்ஷ்டத்தில் பணவரவு கிடைக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி. நோய் நொடிகள் என்று கடந்த ஆண்டு செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நோயின்றி ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்கும் குரு பெயர்ச்சி இது. மருத்துவத்திற்கு சென்று மருத்துவ ஆலோசனை பெற்று ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அனைத்து விதமான நோய்களும் நிவர்த்தியாகக்கூடிய காலம். அறுவை சிகிச்சை செய்வதற்கு உகந்த காலம். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கிரிட்டிக்கலாக இருந்தவை கூட சில மாற்றங்கள் பெற்று மெடிசன் மூலியமாகவே சரி பண்ண முடியும் என்று ஒரு நல்ல வார்த்தைகளை காதுக்கு இனிமையை தரக்கூடிய அளவு குணப்படுத்தக்கூடிய குரு பயிற்சியாக இது இருக்கிறது. சண்டை சச்சரவு என்று சென்றவர்களெல்லாம் உறவுக்காரர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தினராக இருந்தாலும் சரி, உடன் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள், கம்பெனியில் பணிபுரிபவர்கள் உங்களுடைய உன்னதமான உண்மையான அன்பை புரிந்து கொண்டு மனஸ்தாபம் நீங்கி மீண்டும் வந்து இணைந்து கொள்வார்கள். அதே போல கணவன் மனைவி சண்டையிட்டு கொண்டு பிரிந்து வாழ்பவர்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் மேசராசிக்காரர்களே. அதே போல திடீர் தனவரவு யோகமும் உண்டு. தொழிலில் இதுவரை பெரிய லாபம் காண முடியாதவர்கள் கூட லாபத்தை காணக்கூடிய ஆண்டு. தொழில் தொடங்கலாம், கூடுதல் முதலீடு போடலாம், புதிதாக கூட்டாளிகள் சேருவார்கள். எனினும் உங்களுடைய விரயஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்து கொண்டிருப்பதனால் கொஞ்சம் வரவும் செலவும் சில சமயங்களில் சமமாக இருக்கக்கூடிய நேரங்காலமும் இருக்கிறது. ஸோ அதன் காரணமாக செவ்வாய்க்கிழமை நாளில் முருக கடவுளை வழிபாடு செய்யுங்கள். கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். நவகிரகத்தில் உள்ள செவ்வாய்க்கு 9 தீபங்கள் தொடர்ந்து ஏற்றி உங்கள் பெயருக்கும் குடும்பத்தாரனுடைய பெயருக்கும் அர்ச்சனை வைத்துக் கொள்ளுங்கள். அரசாங்க சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டு. அதே போல் அரசு பணிகளில் வேலை கிடைக்கும். அரசு பணிகளில் அமர்வீர்கள். பணி செய்து கொண்டிருப்பவர்கள் இடமாற்றம் ஏற்படுவதற்கான சான்சஸ் உண்டு. பதவி உயர்வும் பெறுவர். இத்தகைய நல்ல பலன்களை எல்லாம் அடுத்த ஒரு ஆண்டுக்கு இந்த குரு பகவான் மேசராசிக்காரர்களுக்கு தந்தருளுவார். நன்றி.